Hello friends, back to Bhavani lifestyle. மணி வந்து ஏழே முக்காலாவது. ஏழரை மணிக்கு அலாரம் வச்சு எழுந்துக்கவே முடியல. நைட்டில் படுக்கிறதுக்கு ரெண்டே முக்கால் மூணு மணி ஆயிடுது. அது வரைக்கும் தூக்கம் வரதில்ல. இப்போ எழுந்தால் தான் நம்ம ரெடியாகி சமையல் பண்ணி வீட்டு வேலை முடிச்சிட்டு வேலைக்கு போகிறது சரியாக இருக்கும். எல்லாருக்கும் ஹாப்பி வெரி குட் மார்னிங். அம்மா உடம்புலாம் வலிக்கப்பா. நீங்கள்லாம் எத்தனை மணிக்கு எழுந்துன்னு சொல்லுங்கள். வாங்க இனி அடுத்தடுத்து வேலையை பார்க்கலாம். இனி படுத்திருந்தா ஒன்றும் முடியாது. எழுந்த உடனே கொஞ்சம் நல்லா மூஞ்ச வந்து நல்லா கழுவிக்கிறோம். நம்ம கண்ணு வந்து நல்லா கண்ணுல வந்து தண்ணி போடணும். நல்லா ரெண்டு கையில் தண்ணி கோரி முகத்தை கழுவணும். நான் ரெண்டு கோர் கையில் கோர முடியாது, ஒரு கையில் கேமரா இருக்குது. ரொம்ப வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நைட்டில் சீக்கிரம் படுத்தா காலையில் சீக்கிரம் எழுந்துக்கலாம். எங்கள் விஸ்கி இன்னும் படுக்க விட்டு எழுந்துக்கல. நல்லா குளிருது பார்த்தீங்களா? வாசலை கொஞ்சம் பெருக்கிடலாம். படுக்கிறவங்க தினம் வாசலை பெருக்கி மோப் போட்டிருந்தோம் போட்டுருவாங்க. இருந்தாலும் நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். வீட்டையும் கூட்டிடலாம். நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் எத்தனை மணிக்கு படுப்பீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பால்கனி லேசாக தூத்து பெருக்கிடலாம். இங்கே மேலே ஒரு குருவி இருக்கா பார்த்தீங்களா? அவள் நிறைய சாப்பாடு சிந்துவா. ஒன்று வெளியுள்ள காக்கா புறா குருவி எல்லாம் வந்து இங்கே வந்து உட்காந்து அது ரேகையை ரெக்கையெல்லாம் போட்டு போயிருக்கு. நம்ம செடிக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிடலாம். பைப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிவிட்டு தினம் செடிக்கு இப்படி கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டேன்னா, ஏன்னா நை நைட்டில் வந்து செடிக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. அதனால் தினம் காலையிலே செடிக்கும் தண்ணி ஊற்றிடுவேன். செடிக்கெலாம் தண்ணி ஊற்றியாச்சு. பூக்களுமே நிறைய இருக்குது, பறிக்கிறதுக்கு நேரம் இல்லை. அப்படியே கொஞ்சம் வாங்க கிச்சனில் போய் முதல்ல டீ வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ணலாம். டீயுமே வச்சுட்டேன், குறையா தான் வச்சேன். எனக்கு ஒரு ஆளுக்கு தானே. நான் வந்து ஸ்ட்ராங்காக திக்காக நல்லா ஸ்ட்ராங்காக இஞ்சியெல்லாம் போட்டு கட்டியாக டீ குடிக்க விரும்புவேன். அதனால் குறையா டீ வச்சாச்சு. வாங்க முதல் டீயை குடித்தாதான் நமக்கு வந்து மூளையும் வேலை செய்யும், உடம்பும் வேலை செய்யும். சியர்ஸ். டீயுமே குடித்தாச்சு. இனி அடுத்து சமையல் வேலையை பார்க்கலாம். ரொம்ப நேரம் ஆகிட்டு, மணி இந்த இந்த இப்போ ஒம்போதரை ஆகிட்டு. அதனால் எனக்கு பத்தே கால் பத்தரை மணிக்கெலாம் பிறப்பணும். ஆனால் வீடியோ எதுவும் எடுக்க முடியல. அவசர அவசரமாக சிம்பிளாக என்னால் முடிஞ்ச காலையிலக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் மத்தியானத்துக்கு லஞ்சுமே ரெடி பண்ணிட்டேன். வாங்க போய் பார்க்கலாம். எனக்கும் ஆசை காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும்னு. நைட்டில் படுக்கிறதே மூன்றரை மணி ஆகுது. காலையில் எங்கேருந்து எழுந்துப்பேன்? நைட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு பின் அதுக்கப்புறம் உட்காந்து நான் ஒரு ஒரு மணி ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் வந்து தியானம் பண்ணுவேன். எனக்கு பகல் ஃபுல்லாக நேரம் கிடைக்கிறதில்ல. இது பல வருஷமாகவே நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படி தியானம் பண்ணலன்னா மனசு கடந்து அலப்பாயும். அந்த அமைதியில் உட்காந்து நான் சாமியும் நானும் மட்டும்தான் கனெக்ட் ஆகும். இது பல வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். அதனால் அதுக்கப்புறம் மூன்றரை மணிக்கு தூங்கிட்டு காலையில் எழுந்துக்கவே முடியல. இருந்தாலும் என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ சிம்பிளாக என்ன சமையல் பண்ணியிருக்கேன் வாங்க பார்க்கலாம். எல்லாம் செஞ்சு இப்படி அடுக்கி வச்சுட்டேன்.
இது கொஞ்சமாக மசாலா உப்புமா பண்ணியிருக்கேன். நிறைய கேரட்டு, பின்ன அதுக்கப்புறம் க்ரீன் பட்டானா, கொஞ்சோண்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து மசாலா உப்புமா காலையில் சாப்பிட்றதுக்கு. ஏதோ சமையல் பண்ணேன், யாருமே வீட்டில் இல்லை. பின்ன அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வேர்க்கடலை சட்னி பண்ணிட்டேன். மசாலா உப்புமாவுக்கு வேர்க்கடலை சட்னி காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதனால் வெறும் ஒன்றரை கிளாஸ் அரிசி போட்டு டக்குன்னு கொஞ்சம் சோறும் வடிச்சிட்டேன், சாதம் வடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தி பண்ணியாச்சு. பின்ன இந்த பக்கம் வந்து கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணிட்டேன். இந்த கத்திரிக்காய் ஃப்ரை வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் நிறைய தாராளமாக ஊற்றி இவருங்க நல்லா சூப்பராக கத்திரிக்காய் ஃப்ரை. இங்கே வந்து கொஞ்சோண்டு முட்டை குழம்பு பண்ணிட்டேன். இந்த முட்டை குழம்பு பாருங்கள், இப்படி தான் உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு இப்படி பண்ணிக்கிட்டேன்னா இது மத்தியானத்துக்கும் லஞ்சுக்கு ஆயிரும், நைட்டுக்கு ஆயிரும். இவ்வளோ தான் என்னோடய சமையல். இனி இது வந்து நான் கடைக்கு கொண்டு போகிறது பேக் பண்ணணும். இப்போ இதை வீட்டில் பையனுக்கு வச்சுட்டு போகணும். சமையல் பண்ணிட்டு பாத்திரத்தெல்லாம் இப்படி எடுத்து போட்டு ரெண்டு ரெண்டு ரெண்டராக அப்பப்போ கழுவுனனால இவ்வளோ தான் பாத்திரம் சேர்ந்துருக்கு. எல்லாம் உப்புமா, மசாலா உப்புமா ஆறுனனால நல்லா கேக்கு மாதிரி இப்படி பீஸ் பீஸாக ஆகிட்டு இது சூடாக சாப்பிட்ருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் நமக்கு டைமே இல்லாதனால ஆறுன சாப்பாடு இது எனக்கு மத் காலையிலக்கு சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் இப்போ கடையில் தான் கொண்டு போய் சாப்பிட முடியுங்க, சாப்பிட டைம் இல்லை. கொஞ்சம் நம்மள மாதிரி இப்படி காக்கா புறாலாம் தேடி வருவாங்க. அவங்களுக்கு தண்ணியும் இப்படி சாப்பாடும் கொஞ்சம் வச்சுருவேன். பாருங்கள், எல்லாம் பேக் பண்ணிட்டேன். சப்பாத்தி, கத்திரிக்காய் ஃப்ரை, ரைஸ், கொஞ்சம் உப்புமா, கொஞ்சம் சட்னி. நான் அந்த கத்திரிக்காய் தோ கூட்டுலேயே ரைஸ் போட்டு விரவி சாப்பிட்டுப்பேன். எனக்கு முட்டை குழம்புலாம் பிடிக்காது. பின்ன எடுத்து பேக்கில் வச்சிடலாம். மெயினாக தண்ணியை மறந்துடக்கூடாது. நான் தினம் வேலைக்கு போகும்போது மறந்துட்டு போகிறது தண்ணி தான். போகிற வழியில் பயங்கரமாக தண்ணி தாகம் எடுக்குது எனக்கு. பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து இப்படி கூடையில் அடுக்கி வச்சாச்சு. இப்போ கொண்டாந்து டஸ்ட்பினில் போட்டுருவோம். குப்பைக்கார் வருவார் போய் எடுக்க. அப்புறம் நேரம் ஆகிட்டு போய் குளிச்சுட்டு வந்துடலாம். பத்து நிமிஷம் காக்கா குளிப்பு போட போடணும். குளிச்சுட்டு வந்தாச்சு. தலைக்கு குளிக்கல. நான் வாரத்தை ரெண்டு நாள் தான் தலை கழுவுவேன். தினம் தினம் தலைக்கு குளித்தா காய்ச்சல் வந்துடும். இனி அடுத்த வேலை கொஞ்சமாக இட்லிக்கு ஊற வச்சுட்டேன். இப்போ ஊற வச்சுட்டு போனால் நைட்டில் வந்து நமக்கு அரைக்கிறது கரெக்டாக வரும்னு எல்லாம் மொத்தமாக அரிசி பருப்பு எல்லாம் மொத்தமாக போட்டு கழுவி ஊற வச்சாச்சு. நம்மள்ட்ட சுத்தமாக நேரம் இல்லை அரைக்கிறதுக்காக. என்ன இந்த ஜன்னல்லாம் மூடிடணும், இல்லைன்னா புறா கிரா எல்லாம் உள்ளே ஓடி வந்துடுறாங்க. மெயினாக இந்த சொட்டரை எடுக்கணும். தினம் வந்து நான் வந்து இந்த சொட்டரை மறந்து மறந்து போகிறனால பைக்கில் வரும்போது தலைவலி உடம்புவலி எல்லாம் வந்துடுது. கரெக்டாச்சு. நம்ம கழட்டின துணியை கொஞ்சம் வாஷிங் மிஷின்லையும் போட்டுருவோம். இப்போ சாமிக்கு ரெண்டு பூவை பறிச்சிக்கலாம். சாமிக்கு பூ போட்டு விளக்கும் பொருத்தியாச்சு, பத்தியும் பொருத்தியாச்சு. அப்படியே நெத்தி நிறைய நம்ம விபூதியை போட்டால் தான் நாளே நமக்கு ஆரம்பமாகும்.
பட்டையும் போட்டாச்சு. நான் எந்த கலர் போட்டுலாம் வைக்க விரும்ப மாட்டேன். இப்படி குங்குமம் தான் வைப்பேன் நெத்தியில் வச்சுட்டு அப்படியே கழுத்தில் கொஞ்சம், நெத்தியில் கொஞ்சம், அவ்வளோதான். நீ இந்த நாள் நல்ல நாளாக தந்ததுக்கு உங்களுக்கு நன்றியப்பா. இருக்க வீடு தந்து நல்ல சாப்பாடு தந்து ஆரோக்கியம் தந்ததுக்கு நன்றியப்பா. பையன் தூக்கிட்டு பிறப்பிட்டாச்சு நம்ம. பாய். அதுவும் முடியாச்சு, எந்த இதுவும் முடியாச்சு. இப்போ நைட்டில் நமக்கு வர்றதுக்கு பத்தரை ஆகுதோ பதினொன்று ஆகுதோ, அங்கே போகலாம். ரொம்ப நேரம் ஆகிட்டு அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணிடக்கூடாது. லிஃப்டில் ஏறியாச்சு, கண்ணாடியில் என்னையும் பார்த்தாச்சு. கொடுன்னு வெளியே ஓடி வந்தாச்சு. இங்கே வாங்க ஸ்டேஷனுக்கு போகலாம். ஸ்டேஷனுக்கு ஓடி ஓடி வந்தாச்சு. ட்ரெயின் எத்தனை மணிக்கு இருக்கு? ஆண்டவன் முன்னேற்றம் நமக்கு கரெக்ட் டைமில் ட்ரெயினுமே வந்துட்டு, நம்ம நடந்து வந்தாலுமே இருபத்தி ஆறு ரூபாய் மிச்சம் பண்ணியாச்சு. ட்ரெயினும் வந்துட்டு. இல்லை ட்ரெயினில் உள்ள கூட்டம் இல்லை, தாராளமாக ஏறலாம். இல்லைன்னா பயங்கர கால் வைக்க கூட இடம் இருக்காது. எப்போ இப்படி வாசலில் தான் நிற்பேன். உள்ளே போயிட்டேன்னா ஏறுறது கஷ்டமாயிரும். ஓடி பிடிச்சி ட்ரெயின் ஏறியாச்சு. இனிமேல் நேராக கடையில் போய் பார்க்கலாம், சரிங்களா? இனி இப்போ இது வந்து சிபிடி வேலாப்பூர். இனி அடுத்து எனக்கு நேருல் போகணும், இல்லை மாப்பா போகணும், இல்லை தேசாய்காവ് போகணும். ஓகே, நம்ம நேருல் ஸ்டேஷனில் இறங்கியாச்சு. அடுத்து நமக்கு அந்த பக்கம் ட்ரெயின் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஓடுனா தான் அந்த ட்ரெயினை பிடிக்க முடியும். நமக்கு வழியும் விட மாட்டேங்காங்க. எல்லோரும் பையும் படைக்கும் தூக்கிட்டு ஓடுறாங்க. நான் ஓடுறதுன்னா ஒரு நாள் ஓடுறேன்னு இந்த படியிலேருந்து உருண்டு விழுந்துட்டேன். அதனால் மெதுவாகவே போகும். விட்டால் நான் போயிடுவேன். ட்ரெயினுமே ரெடியாக இருக்குது. ட்ரெயின் கிடைக்குமான்னு ஒரு கவலை இருந்தது. ட்ரெயின் கிடச்சிட்டு இப்போ உட்கார்றதுக்கு சீட்டு கிடைக்குமான்னு கவலை. இன்னும் என்னெல்லாம் கவலை பாருங்கள் மனுஷனுக்கு. ஜன்னல் ஓரத்துக்கு சீட்டை பிடிச்சிடலாம். ஆண்டவர் இந்த ஜன்னல் சீட்டை எனக்கு தந்ததுக்கு நன்றி. உட்காந்தாச்சு. இனி அடுத்து போ கன்சோனி. இப்போ கன்சோனி ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ ஆட்டோவா பஸ்ஸா? ஆட்டோ கிடச்சிட்டு ஆட்டோவில் உட்காந்துடலாம். இவங்களுமே இப்போ நாங்கள் மூணு பேர் உட்காந்துட்டு நாலு பேர் உட்காந்தா தான் ஏறுவாங்களாம். சாரி வண்டி எடுப்பாங்களாம். நாலாவது ஆளும் வந்துட்டாரு. கடவுளுக்கு நன்றி, சீக்கிரம் நாலாவது ஆளும் கிடச்சிட்டாரு. ஆட்டோவில் ஸ்டேஷன்லேருந்து மாப்பா வர்றதுக்கு ஒரு ஆளுக்கு பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா ரிட்டன். வாங்கப்பா அந்த பக்கம் போய் நமக்கு இப்போ பஸ்ஸு கிடைக்குதா ஆட்டோ கிடைக்குதா ஓடலாம். நம்மடி பஸ்ஸுனா பதினோரு ரூபாலாம் நான் கடைக்கு போயிடுவேன். ஆட்டோனா முப்பது வாங்குவாங்க, நாற்பது வாங்குவாங்க, வண்டியை பொறுத்து. ஆண்டவன் புண்ணியத்தில் பஸ்ஸு கிடைக்கட்டும் கடவுளே, எனக்கு இருபது ரூபா மிச்சமாயிரும். ஓடி ஓடி வந்ததில் தலைமுடியும் மிச்சி போச்சு. தண்ணி தாகம் பயங்கரமாக.
நம்ம ஸ்டேஷன் வந்துட்டு இறங்க போகிறோம். காசை கொடுத்துட்டு இறங்கலாம். இப்போ நம்ம காருக்கும் டாட்டா போட்டுடலாம். கடவுளே நன்றி அப்பா, இன்றைக்கி நம்ம வண்டி தந்ததுக்கு. இப்போ நம்ம கடை வந்தாச்சு. கடைக்குமே வந்தாச்சு. எப்போவுமே வீட்டில் த தலை வார நேரமே கிடைக்காது. கடையில் வந்து தான் நல்லா சிக்கலாக எடுத்து இப்படி ஒரு இடுப்பு இப்படி ஒரு இடுப்பு கட் இழுப்பு இழுப்பி நிமிர்ந்து வேலை பார்க்கணும் பார்த்தீங்களா. இப்படி கொண்டையை போட்டுட்டா அந்த முடி கண்ணுலேயும் போகாது வாயிலையும் போகாது. இப்படி கொண்டையை போட்டுட்டானா அவ பாட்டில் நைட்டில் வீட்டுக்கு போடுறதுக்கு ஜம்முன்னு இந்த கொண்டை அப்படி நிற்கும். இதெல்லாம் கடையை கொஞ்சம் தூத்துருவேன். சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் ஆரோக்கியத்தை உண்டாக்கும். நான் எப்போவுமே இருக்கிற இடத்த நாலா பக்கமும் சுத்தமாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். இங்கே நிறைய அருகம்புல் இருக்குது. இப்போ பிள்ளையாருக்கு அருகம்புல் பறித்து பறிப்பேன். அலசிக்கலாம். நல்லபடி என் வீட்டிலேருந்து கடை கொண்டாந்து சேர்த்த ஒரு கொடான கொடி நன்றி. என் பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் கொடுத்ததுக்கு நன்றி. இன்றைய நாளும் நல்ல தொழில் எனக்கு தரப்போறீங்க, அதுக்கும் நன்றி. நன்மை நெத்தியில் விபூதி இருக்கணும்னு ஆசைப்படுவேன் எப்போவுமே. தேர் போட்டு வரவு செலவு எழுத ஆரம்பிச்சாச்சு, எழுதியாச்சு. நம்ம ஆயுதத்தையும் தொட்டு கும்பிட்டுலாம். இன்றைக்கி நல்லா வருமானம் நடக்கணும்னு. வாங்க பக்கம் சாப்பிட்லாம். வேலை வாழ்க்கை முழுவதும் செய்யணும். இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்க்கலாம். கடவுள் நல்லபடி சாப்பாடு தந்தாச்சு, வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, ஜம்முன்னு உங்கள் உட்காந்தாச்சு. இன்றைய நாள் கடவுள் நல்ல நாளாக தந்தது கடவுளுக்கு நன்றி. இந்த பதிவு இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you very so much. எனக்கு ஆதரவு தந்ததுக்கு thank you very so much. நல்ல நல்ல கமெண்ட் வருது, நன்றி. இதே போல் உங்கள் அன்பும் பாசமும் ஆதரவும் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவை இதோடு முடிக்கிறேன். இல்லை ரொம்ப லென்த் ஆயிரும். மீண்டும் நல்ல பதிவை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, bye.